Hello guys, first of all எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன, கல்யாணத்துக்கு நீங்கள் ஒரு வேளை ரெடியாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பணத்தை பற்றியும் ரெண்டு வீட்லேயும் பேசிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. பொண்ணும் பையனும் கண்டிப்பாக ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே இருக்க நிறைய கல்யாணம் நிற்கிறதுக்கான ரீசனும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆகிறதுக்கான ரீசனும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பணம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாணம் முடிஞ்சதும் காதல் குறையலை, செலவு தான் அதிகமாகிட்டு இருக்கீங்க. சேலரி அதிகமாக இருந்தால் போதுமா கல்யாண வாழ்க்கை நிம்மதியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ம் பணத்தை பற்றி பேசாமல் கல்யாணம் பண்ணால் பிரச்சனை உறுதி, கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன, பிஃபோர் மேரேஜ் கண்டிப்பாக ரெண்டு வீட்லேயும் பேசிக்க வேண்டிய விஷயம் என்னென்ன, சேலரி எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு லோன் எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு இஎம்ஐ எவ்வளோ இருக்குது, இது எல்லாத்தையும் வந்து ரெண்டு வீட்லேயும் பேசிக்கோங்க. ஏன்னா இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பொண்ணும் வேலைக்கு போகிறாங்க, பையனும் வேலைக்கு போகிறாங்க. அதனால் ரெண்டு பேருமே ஓப்பனாக எனக்கு இவ்வளோ தான் சேல்ரி, உங்களுக்கு இவ்வளோ சேல்ரி இருக்கா, அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ இஎம்ஐ இருக்குது, எவ்வளோ லோன் இருக்குது, எல்லாத்தையும் கரெக்டாக பேசிடுங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்கள். ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸ், உங்களோட ஹேபிட்ஸில் எவ்வளோ வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு வெளியே போயிட்டு கிரிக்கெட் ஆடினா பிடிக்கும், ஒரு சிலருக்கு டர்ஃபில் கிரிக்கெட் ஆடினா பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து மூவி போயிட்டு தேட்டரில் போய் ப- பார்த்தா பிடிக்கும், ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஹேபிட்ஸ் இருக்கும். இந்த ஹேபிட்ஸ் என்ன ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிக்கோங்க. Because இதை பேஸ் பண்ணி தான் வந்து ஃப்யூச்சர் ஃபுல்லாகவே இருக்க போகுது. ஒரு ஒரு நாளும் வந்து ஏ எனக்கு இங்கே போகணும் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் செலவு வந்து ஆகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ அந்த செலவெல்லாம் நீங்கள் பிஃபோர் மேரேஜே பொண்ணும் பையனும் வந்து பேசி முடிவு எடுத்துக்கோங்க. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பணத்தை வந்து எப்போ மறைக்கிறீங்களோ அந்த இடத்துல தான் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது நீங்கள் லைஃப் நடத்தும் போது. அதனால் நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆகிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பணத்தை ஹைட் பண்ணவே பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லிடுங்க, இல்லைனா ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்குது. செகண்ட் என்ன, marriage expense show versus reality. இப்போ ஒரு சிலர் வந்து மேரேஜ் வந்து நல்லா கிராண்டாக பண்ணிட்டாங்க. இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் இல்லைன்னா உங்களோட ரிலேட்டிவில் இல்லை உங்கள் ஃபேமிலி சைடில் யாராவது வந்து மேரேஜ் வந்து நல்லா கிராண்டாக பண்ணிட்டாங்கன்னா நீங்களும் அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. நீங்களும் வந்து அதை ப்ரெஷர் வந்து எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? உங்ககிட்ட எவ்வளோ மணி இருக்கோ, எவ்வளோ வந்து உங்களால் பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேரேஜ் பண்ணுங்கள். அவங்க இந்த மண்டபத்தில் வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்க இந்த ஹாலில் வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க, அதனால் நாங்களும் அந்த ஹாலில் தான் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கடுத்து நீங்கள் தான் அடுத்த ஒரு பத்து இயர்ஸ்க்கு நீங்கள் தான் வந்து லோன் பே பண்ண போகிறீங்க. அதனால் கல்யாணத்துக்கு மேக்ஸிமம் வந்து லோன் வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் பேசிக்குங்க, இவ்வளோ தான் நான் லோன் எடுக்கிறேன், இந்த கல்யாணத்துக்காக நான் இவ்வளோ பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், எங்களால் இவ்வளோ முடியும் இவ்வளோ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசிடுங்க.
இவங்க அது பண்ணிட்டாங்க அதனால் நான் இது பண்ணுவேன், யூடியூப்பில் இந்த மாதிரி மண்டபத்தில் இது பண்ணிட்டாங்க, அதே மாதிரி ஃபோட்டோ ஷூட் வந்து இங்கே பண்ணுறாங்க, இவங்க அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் ரியாலிட்டி ஹிட்ஸ் ஹார்ட், புரிஞ்சுக்குங்க. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக பேசி முடிவெடுங்க, சரிங்களா? எங்களால் இவ்வளோ தாங்க முடியும், இப்படி தாங்க பண்ண முடியும், இந்த மண்டபத்தில் தான் பண்ண முடியும், இல்லை கோவிலில் தான் நான் கல்யாணம் பண்ணணும், கோவிலில் தான் பண்ணுவோம், அதனால் எங்களால் முடியாது, உங்களால் முடியும்னா நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள் இப்படின்னு சொல்லிட்டு நீங்களே டேரெக்டாக பொண்ணு வீட்டில் பேசிட்டிங்கன்னா ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் பேசாமல் இருக்கிறதுனால தான் இங்கே பிரச்சனை கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது. சொசைட்டியோட ப்ரெஷர், சொசைட்டியை வந்து பயங்கரமாக ப்ரெஷர் பண்ணும், எதுவுமே கண்டுக்காதீங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி கல்யாணம் வெறும் ஒரே ஒரு நாள் தான், ஒரே ஒரு நாளில் கல்யாணம் ரிசப்ஷன் எல்லாமே நடக்க போகுது. அந்த ஒரு நாளுக்காக நீங்கள் பத்து வருஷம் வந்து இஎம்ஐ கட்டிட்டு தேவையில்லாமல் செலவு பண்ணிகிட்டு இருக்காதீங்க, ஓகேங்களா? உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் பண்ணிகிட்டு இருங்க. Third, after marriage daily money fights. Daily வந்து பணத்தினால பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? எதில் எதுலலாம் ஸ்டார்ட் ஆகும், யார் செலவு பண்ணணும்? இப்போ புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சம்டைம்ஸ் வந்து ஹஸ்பண்ட் அதான் that means ஏ நீங்களே செலவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கேட்குறது, இல்லை ஒய்ஃப் வந்து நீயே செலவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து யார் செலவு பண்ணுன்ற பிரச்சனை வந்து உருவாகும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் பேசி முடிவு எடுத்துக்கோங்க. உனக்கு எவ்வளோ சேலரி வருது, எனக்கு எவ்வளோ சேலரி வருது, நம்ம வந்து எவ்வளோ செலவு பண்ணலாம், அவுட் சைடில் போனால் நம்ம எவ்வளோ செலவு பண்ணலாம், இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈச் அண்ட் எவ்ரி திங் நீங்கள் வந்து ப்ராப்பராக பேசிக்கங்க. பேசுனாலே இங்கே இருக்கிற எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடுங்க. இங்கே இருக்க பெரிய ப்ராப்ளமே பேசாமல் இருக்கிறதுனால தான். தயவு செஞ்சு பேசி அந்த ப்ராப்ளத்தை எல்லாம் சால்வ் பண்ணிக்கோங்க. Joint account versus separate account. So maximum நீங்கள் வந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு இவ்வளோ சேலரி வருதுன்னா இந்த சேலரிலேருந்து என்னால் வந்து நீங்கள் இந்த மந்த் வந்து இவ்வளோ கண்ட்ரிபியூட் பண்ண முடியும், மீதி எல்லாம் லோனுக்கு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒய்ஃப் இருந்தாலும் எனக்கு வந்து இவ்வளோ லோன் போகுது, இவ்வளோ வந்து இஎம்ஐக்கு போகுது, இவ்வளோ வந்து நான் ஃபேமிலிக்காக ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டு அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி உங்களுக்கு பார்த்தாலே தெரியல, ஓகே இவன் வந்து இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணியிருக்கான், ஓகே இவங்க வந்து இங்கே இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈச் அண்ட் எவ்ரி திங் ரெண்டு பேருக்குமே வந்து தெரியும். இதனால் வந்து உங்களுக்குள்ளே இருக்க அந்த சண்டை வந்து கொஞ்சம் கம்மியாகும். கிரெடிட் கார்டு மிஸ்யூஸ், ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ஒய்ஃப் கிரெடிட் கார்டை மிஸ்யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி ஒய்ஃப்க்கு தெரியாமல் ஹஸ்பண்ட் தெரியாமல் கிரெடிட் கார்டு மிஸ்யூஸ் பண்ணுறது, தேவையில்லாமல் நிறைய செலவு பண்ணுறது, அடுத்த மாதத்துக்கு நம்ம கிட்ட காசு இல்லாதனால அப்படி இருந்தும் நிறைய செலவு பண்ணுறப்ப நமக்கு வந்து ப்ராப்ளம் வந்து நிறைய கிரியேட் ஆகும். அதனால் வந்து ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்மளால் இவ்வளோ தான் முடியும்னா இவ்வளோ மட்டும் தான் செலவு பண்ணுங்கள். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அது பண்ணணும் இது பண்ணணும், ஒய்ஃபை இம்ப்ரெஸ் பண்ணணும், ஹஸ்பண்டை இம்ப்ரெஸ் பண்ணணும், அது இது அப்படிலாம் இல்லை. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த லெவலுக்கு பண்ணால் போதும். உங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அந்த லெவலுக்கு பண்ணால் போதும். நீங்கள் அதை விட்டுட்டு பயங்கரமாக பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் வந்து கடைசியில் வந்து கடனாளியாக ஆக போகிறீங்க, சரிங்களா? ஃபோர்த் என்ன, பவர் And ego clash. Ego இங்கே வந்து ஈகோ வந்து ரொம்ப நிறைய பேருக்கு வந்து ஈகோ இருக்குங்க. ஏன் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சண்டை வந்தாலே ஈகோ, அந்த பிரச்சனைக்குள்ளே இருக்க அந்த ப்ராப்ளத்தை அவங்க பார்க்காம ஈகோ, இவன் தானே, இவன் சொல்லிட்டான் தானே, அவ்வளோதான், அவனை விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு ஈகோ தான் வந்து இங்கே இருக்க நிறைய கணவன் மனைவிக்கு வந்து பிரியறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அதனால் ஈகோ வந்து விட்டுடுங்க. அதே மாதிரி கம்மியாக சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்கள வந்து டாமினன்ஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இவன் என்ன இருபதாயிரம் தானே வாங்குறான், நான் ஒரு லட்சம் வாங்குறேன், அதனால் வந்து எனக்கு இவன் வந்து அடிமை மாதிரி, இவனை வந்து நான் நாய் மாதிரி ட்ரீட் பண்ணுவேன். அப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணிங்கன்னா, நீங்கள் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம இருந்தீங்கன்னா, அவங்க வந்து உங்களுக்கு அப்படியே திருப்பி வந்து ஒருவேளை அவங்களுக்கு ஒருவேளை சேலரி அதிகமாகிறப்ப அவங்க திருப்பி கொடுத்தாங்கன்னா உங்களால் தாங்க முடியாது. இது வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா அந்த இடத்துல குடும்பம் நல்லாயிருக்கும். இல்லை நான் டாமினன்ஸ் பண்ணுவேன், நான் யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரூஃப் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல குடும்பம் பிரிஞ்சு தான் போகும். அதனால் வந்து டாமினன்ஸ் காட்டாதீங்க தயவு செஞ்சு. ஸோ பணம் வந்து இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். ஆனால் உறவுகள் அப்படி இல்லை. கணவன் மனைவி உறவு ரொம்ப புனிதமானது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வந்து பணத்தினால உங்கள் ஈகோனால் தேவையில்லாமல் சண்டை போட்டுக்காதீங்க. இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்னடா, ஹாப்பியாக மேரேஜ் லைஃப்பை எப்படி வந்து இது பண்ணலாம், மணி மணி ப்ராப்ளம் இல்லாமல். மீதி ப்ராப்ளம்லாத்துக்கு தான் நான் சொல்யூ சொல்யூஷன் சொல்ல முடியாது. மணி ப்ராப்ளத்துக்கு என்ன வந்து சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் மணி டிஸ்கஷன். டைரெக்டாக டிஸ்கஸ் பண்ணிட்டுங்க. மணி இவ்வளோ தான் வரும், இவ்வளோ தான் போகும், இவ்வளோ இதுக்கு போகுது, இவ்வளோ வந்து நான் எனக்கு ஸ்பெண்ட் பண்ணேன், அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்லிவிடுங்க. நீங்கள் வந்து எங்கே ஹைட் பண்ணுறீங்களோ அங்கே தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. மந்த்லி பட்ஜெட் போட்டுக்கோங்க. மந்த்லி வந்து கிராசரிக்கு எவ்வளோ வாங்கணும், எக்ஸ்பென்ஸ்க்கு எவ்வளோ பண்ணுறோம், ட்ரெஸ்ஸுக்கு நம்ம இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், இது மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி திங் நீங்கள் மந்த்லி வந்து பட்ஜெட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு திங்ஸ் வாங்குறீங்களா, இது இது செலவு பண்ணுறோமா, குடும்பத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணுறோமா, பாப்பாக்கு இவ்வளோ செலவு பண்ணுறோமா, இந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி திங் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் ஓகே, இவ்வளோ மந்த் இருந்தால் தான், இவ்வளோ மணி இருந்தால் தான் நம்ம நெக்ஸ்ட் மந்த் வந்து ஃபேமிலி வந்து லீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். நீங்கள் வந்து நோட் பண்ணாமல் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ வருது எவ்வளோ போகுதுனே தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் ஈச் அண்ட் எவ்ரி திங் note பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு எப்போனாலுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே காமன் கோல்ஸ் இருக்கும். ஸோ அந்த காமன் கோல்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க. எப்படின்னா, கிட்ஸ் குழந்தைங்களுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணணும், உங்களுக்கு ட்ராவல் பிடிக்குன்னா ட்ராவலுக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், அதே மாதிரி இப்போ வந்து ஒரு மூவி போகிறோன்னா எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், இதே ஒரு கேம் ஆட போகிறோன்னா எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், ஈச் அண்ட் எவ்ரி திங் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி மணி வந்து ச கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி இருந்தால் ப்ராப்ளம் வந்து அவ்வளோவா வராது, சரிங்களா? எமர்ஜென்சி ஃபண்டு இதை வந்து எப்பவுமே வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி ஃபண்டு தான் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஒரு ஒன் லேக் எப்பயுமே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இல்லைனா வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல சேஃபாக வச்சுக்கோங்க. ஆனால் அந்த காசு எடுக்கக்கூடாது. இப்போ வந்து இன்றைக்கி வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம், அதனால அந்த காசு எடுத்துடலாம் அப்படிலாம் எடுக்கக்கூடாது. எமர்ஜென்சி ஃபண்டு மீன்ஸ் ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன், ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வருது, இல்லை ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், அந்த டைமில் தான் அந்த மணி எடுக்கணுமே தவிர நீங்கள் விட்டுட்டு தேவையில்லாமல் இன்றைக்கி வந்து வெளியே ட்ரெஸ் எடுக்க போகலாம், அதே மாதிரி இன்றைக்கி மூவி போகலாம், இன்றைக்கி வந்து சும்மா தானே இருக்கும், ஜொமேட்டோவில் ஸ்விக்கியில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். அந்த டைம்லாம் காசு எடுக்கக்கூடாது. எமர்ஜென்சி ஃபண்டு தான் ஒரு மெடிக்கல் சுச்சுவேஷன், அந்த மாதிரி டைமில் தான் அந்த காசை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணணும். இதோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ பணம் காரணமாக இங்கே சண்டை வந்தால் காரணம் வந்து பணம் இல்லை, நீங்கள் பேசாமல் இருக்கிறதுக்கு தான் ரீசன். ஸோ தயவு செஞ்சு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எல்லாமே தெளிவாக பேசி முடிவு எடுத்துக்கோங்க, சரிங்களா? லவ் செலவில்லாமல் வாழலாம், ஆனால் மேரேஜ் கண்டிப்பாக செலவோடு தான் வாழணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்க நிறைய பேர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு பணத்தினால நிறைய பேர் பிரிஞ்சிருக்கலாம். ஸோ அதனால் தயவு செஞ்சு உங்களால் எவ்வளோ முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பணத்தை வந்து செலவு பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you for வாட்சிங், thank you so much. So இதுக்கப்புறம் இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட ஹாப்பியாக இருங்க, சரிங்களா? பாய்.